வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது, உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமா, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, சாதகமான உங்களுக்கு சப்போர்ட்டான விஷயங்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், சவால்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு தர போறேங்க. முக்கியமா நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா எங்களுக்கு மாத பலன்கள் கொடுங்க, அப்பதான் எங்களுக்கு பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னவோ தெரியல, கடந்த இரண்டு மாதமா நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட கன்ஃபியூஷனா இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, நண்பர்கள் கூட பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள்ல கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. செவ்வாய் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் அற்புதங்களை ஏற்படுத்தி தரும் ஒரு அட்டகாசமான மாசமா இருக்குங்க. இந்த மாசத்துடைய தொடக்கத்திலேயே கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்தாம் வீட்டின் அதிபதியான ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே பதினோராவது இடத்திலேயே வக்ரமா இருக்கிறது கூடுதல் சிறப்பு. கூடவே உங்களுடைய ராசிக்கு பக்கத்திலேயே இரண்டாவது வீட்டிலேயே குரு பகவான் மற்றும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை குரு மங்கள யோகமா கன்வெர்ட் ஆகி ஒரு நாலு ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல ஒரு முக்கியமான முதன்மையான ராசி மேஷ ராசி. ஏன்னா அவர் உங்களுடைய ராசிநாதன். குரு மங்கள யோகம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழி வகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலை சூப்பரா இருக்கும், வேலை தேடுறவங்களுக்கு அட்டகாசமா இருக்கும். படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப நாளா வேலை தேடியும் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில படிக்கும் மாணவர்கள் கேம்பஸ் இன்டர்வியூலயே செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்துல மிக சிறந்த முன்னேற்றத்தை இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்க பார்க்க போறீங்க. நிறைய மேஷ ராசிக்காரங்க நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் ராத்திரி பகல் பார்க்காம மழை வெயில் பார்க்காம வேலை செஞ்சாங்க, வியர்வை சிந்து கடினமா உழைச்சிருக்கங்க, ஆனா இது வரைக்கும் எனக்கு எந்த பலனும் கிடைக்கல, எப்ப கிடைக்கும், ஒருவேளை வேலையை விட்டுட்டு ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நேரா நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த மாசம் மேஷ ராசிக்காரர்களுக்கு கட்டாயமா அட்டகாசமா தான் இருக்க போகுது. ஏன்னாக்கா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல அவர் பிடிக்க போறார் அப்படின்னாக்கா பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்து பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல. அதனுடைய அடிப்படையில மேஷ ராசிக்காரர்களுக்கு வர மார்ச் மாசம் ஏழரை சனி பகவான் ஸ்டார்ட் ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய பூஜை முறைகளை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும். படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. வேலை செய்யறவங்க நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. தொழில் செய்யறவங்க அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் விதமாக இந்த மாசம் அமையுங்க. ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் வருவாங்க ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பிறகு. அதன் மூலமா உங்களுடைய வருமானத்தை பெருக்கிப்பீங்க.
உங்களுடைய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. கூடவே மாச தொடக்கத்துல உங்களுடைய ஐந்தாவது வீட்டுல புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய சேர்க்கை, இவங்களுடைய காம்பினேஷன் புதிய விஷயங்களை நீங்க கத்துக்கிறதுக்கு உதவும். அது படிக்கும் மாணவர்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, புதிய கலைகளையும் புதிய திறமைகளையும் கத்துப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவும். படிக்கும் மாணவர்கள் இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் புரியாமையே இருந்திருக்கும், டப்பா அடிச்சு படிச்சிருப்பாங்க. ஆனா இனிமே அந்த மாதிரி மனப்பாடம் செய்து படிக்காம புரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்க. அது உங்களுடைய தேர்வுகளுக்கு உதவியா இருக்கும். அரசு சார்ந்த வேலைக்கு ட்ரை பண்றீங்க, வெளிநாடு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அவங்க எல்லாருக்கும் இந்த ஆகஸ்ட் மாசம் அனுகூலமான மாசமா இருக்குங்க. வெளிநாடு போறதுக்காக விண்ணப்பிக்கலாம், விசாக்காக பிளான் பண்ணலாம். ஒரு சிலர் பாஸ்போர்ட்டே எடுத்து வைக்கல அப்படின்னாக்கா இந்த மாசம் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் விசிட் விசா மூலியமா வெளிநாடுக்கு போனவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கும் ஒர்க் விசா கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட, காதல் சம்பந்தப்பட்ட, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றமா இருக்குங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு பரஸ்பர அன்பு இந்த காலகட்டத்தில் நிலவும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய சுபமான கிரகங்கள் உங்களுடைய ஐந்தாவது வீட்டுல இருக்கிறது உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும். கூடவே குருமங்கள யோகத்தால ஒரு சிலர் இடம், மனை, நிலங்களை வாங்குவீங்க. பழைய சொத்தை வித்து புதுசா ஏதாவது சொத்து வாங்குவீங்க. புதுசா இடம் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா யோசிச்சு பத்து இடத்த பாருங்க, பத்து பேர்கிட்ட கேளுங்க, இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. ஏன்னா எதிர்வரும் காலத்துல ஏழரை இருக்கு, பார்த்து உஷாரா இருங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட தூரம் இருந்திருந்தாலும், பிரிவு இருந்திருந்தாலும், டிவோர்ஸ் வரைக்குமே போயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கிட்டு மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. அது உங்களிடையே இருக்கும் இடைவெளியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஆடி மாசத்துக்கு பிறகு குடும்பத்துல ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க சென்று வரலாம். உறவினர்கள் உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு வரலாம். உல்லாச பயணம் போலாம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட சுற்றுலா போலாம். ஆக மொத்தம் வெளி ஊரை சுத்தி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல கிடைக்கும். அது உங்களுடைய மன அழுத்தத்தை போக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பாதிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகளை விரிவுபடுத்துவீங்க. புதுசா நிறைய விஷயத்தை நீங்க தொடருவீங்க, தொடங்குவீங்க. அதன் மூலம் உங்களுடைய வருமானம், பொருளாதாரம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் அடையும், உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த டெய்லி வேஜஸ், தினசரி சம்பாத்தியம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் அதிகரிக்கும். முக்கியமா ராகு பகவான் இந்த மாசம் முழுவதுமே உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து உங்களுடைய நிதி நிலையை பக்குவப்படுத்தும், செலவுகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சம்பாதிக்கிற பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா எதிர்வரும் காலம் அதை நீங்க பயன்படுத்துற மாதிரி இருக்கலாம். எந்த விஷயத்திலும் கவனக்குறைவா இருக்காதீங்க.
இடம், மனை, நிலம் வாங்கலாம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை சேமிக்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. கூடவே தங்க நகைகள், உங்களுடைய வாகனங்களை பத்திரமா பாத்துக்கங்க. இந்த காலகட்டத்துல திருடர்கள் கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு கவனமா இருந்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். கவனக்குறைவா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும். கூடவே உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால பிரச்சனைகள் வரலாம். வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வாடிக்கையா வச்சுக்கோங்க. அது நீங்க எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு உதவும். சாப்பிடும் உணவுல கவனமா இருங்க. அது இந்த மாசம் மட்டுமே கிடையாது, எதிர்வரும் காலங்கள்ல வீட்டுல சமைச்ச உணவை மட்டுமே அதிகப்படியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிகப்படியா அப்படின்னாக்கா நிறைய சாப்பிடணும் இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை வெளியில நீங்க சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக வீட்டுல மட்டுமே சாப்பிட பிளான் பண்ணுங்க. இது வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்த வாடிக்கையாளர்களா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, ஓனரா இருந்தாலும் சரி, ப்ராஜெக்ட் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு கிளைண்ட், ஒரு கஸ்டமரா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் இனிமே அவங்களே உங்களை அரவணைச்சு போவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தொழில்ல உங்களுடைய வேலைக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இன்டர்வியூ அமையலாம், இன்டர்வியூல செலக்ட் ஆவீங்க. நிறைய ரவுண்ட் நீங்க இது வரைக்கும் போயிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளவு மன அழுத்தம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே குறைத்து மன நிம்மதிக்கான மாதமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னடா வேலை இது, இந்த வேலையை விட்டு போயிடலாமா, பேசாம சன்னியாசியா போயிடலாமா, வேலையும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை, நண்பர்களும் சரியில்லை, காதலும் சரியில்லை, திருமணமும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெக்ஸா இருப்பீங்க. இந்த காலகட்டம் கட்டாயமா இந்த ஒரு மாசம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை கொடுக்குங்க. நிறைய பேரு இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிருக்கீங்க, பேசியே சண்டை வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போயிட்டு என்னப்பா என்னை பத்தி உனக்கு தெரியாதா, தெரியாம அந்த டைம்ல கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சுமூகமா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கான மாதமா இது இருக்கும். அதே போல மிகப்பெரிய தொழில் முனைவோராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல முதலீட்டுல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சால்வ் ஆயிடும். நிறைய பேருக்கு தொழில் நல்லா இருந்தாக்கா சொந்த வாழ்க்கை நல்லா இல்ல, சொந்த வாழ்க்கை ஓரளவுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னாக்கா தொழில் டோட்டலா படுத்திருக்கு, வருமானம் இல்லாம இருக்கு. அப்படி இல்லைன்னா இது ரெண்டுமே இல்ல. இந்த மாசம் பத்தாம் தேதிக்கு பிறகு சொந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, களை கட்ட போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில கட்டாயம் முன்னேற்றம் இருக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன். இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம். உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்க. யார்கிட்டயும் கடன் கேட்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. மத்தவங்க வாங்குற கடனுக்கு நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை நல்லா பாத்துக்கோங்க. யாரையும் நம்பி உங்களுடைய சீக்கிரட்டை சொல்லாதீங்க. இந்த கிரெடிட் கார்டை யார்கிட்டயாவது கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த காலகட்டத்துல நெருப்பு வடிவத்துல சிவபெருமான் இருக்கும் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி தினத்துல கிரிவலம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளில போகும்போது விநாயகர் கோயில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு மூன்று முறை சுத்திட்டு நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு உங்களுடைய வேலைகளை தொடர்வது வெற்றி பாதையில உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.